வீட்டில் இருக்க பயந்துக்கிட்டு ஏன் அந்த அம்மா வெளியே போனாலும் நாங்க காசு கிடைக்கும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து என்ன செய்ய அப்படின்னு சொல்றத கேட்கிறது பயந்துக்கிட்டு கிளம்பிடுறாரு அங்க போக முடியல என்னையும் வந்து பார்க்குறாரு நீங்க எங்க போலயோ சரி எங்கேயாவது போய் பணம் திரட்டி குடும்பம் நடத்தணும் அப்படின்னு நித்தம் அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவர் அது இப்ப வேலையும் போயிடுச்சு ரிட்டையர் ஆயிடுச்சு அதனால நிம்மதியா இங்க எங்கே சுத்தி சோறு கண்ட இடம் சொர்க்கம் போனா நீங்க வந்தோம் நகரத்தார் விழுந்துனா சொல்லணுமா மாலையில சாப்பிட்ட சாப்பாடு அந்த சாப்பாட்டுலயே அது யாரு அமெரிக்க நடேசனா அவர் போட்ட சாப்பாடு இருக்காருங்க அல்ல இல்ல இவருக்கு கொடுத்த காசுல அவர் போட்ட சாப்பாடு ஏன் கேக்குறீங்க என்ன நகரத்தில் அதுக்குன்னு ஒரு தனி சாப்பாடு இருக்குல்ல ஒவ்வொரு பொருளும் அந்த வெள்ளையப்பமா வெள்ளையப்போ அதை வச்சுட்டு உடனே இன்னும் கொஞ்சம் ரெண்டு சாப்பிடுவோம் ஒன்று தோணுதல்ல இல்லை வேற எங்கேயும் கிடைக்காது வெள்ளையப்போ மட்டும் இல்லை அது என்ன சிரிப்பு ஒன்று இருந்துச்சு பூசணி அல்வா அல்லவா இல்லையா கேட்டதும் இல்லையா அது பூசணி அல்வாக்குள்ள ஒரு முந்திரி பொருள் மாதிரி ஒட்டி கிடக்கு அது உள்ள உட்காந்துக்கிட்டு என்னையும் தின்றா அப்படின்னு அதை வைக்க அவங்க வைக்கிற அழகு அது வேற கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வச்சு யார் யாருக்கு எது எதை திருப்பி சாப்பிடறான்னு பார்த்து அதை திரும்ப வச்சு உபசாரத்தில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வைக்கிறது நம்ம விரும்பி அதை சாப்பிடணும்னு தெரிஞ்சுன்னா அதை வந்து அடுத்த அழிஞ்சு வைக்கிறது நம்மளால தான் சொல்ல வேண்டியது போதுங்க அழிவு போதுமுகன்றது மரியாதைக்கு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அதான் பாவி கிடச்சத சாப்பிடலாம் ஏன்டா ஒரு இங்க கிடைச்சதா இன்னும் எங்கன்னா கிடைக்க போகுது அழிவு இங்க வந்து அது தமிழ் மக்களுக்குள்ள ஒரு தனி குடும்பம் இது தமிழ் ஒரு தனி குடும்பம் இவருடைய நாகரிகம் வந்து தமிழ் நாகரிகம் அந்த நாகரிகம் தமிழர்களுக்கு ஒரு அடையாளம் அதுல சாப்பாடும் சரி அவங்க பழகிற பழக்கமும் சரி பண்பாடும் சரி வாழ்கிற வாழ்க்கையும் சரி மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அதை பார்க்கிற போது நமக்கு ஒரு பெருமை அதை அனுபவிச்சிட்டு இந்த மூணு பேர் சொல்றாங்க இத்தனைக்கும் காரணம் யார் யார் ஆண்களின் உழைப்பு தானே இந்த மூணு பேர் இப்பதானா வீட்டுக்கு போன உடனே வாங்க வாங்க இனி நிபுற்றமா கேட்கும் வீட்டுக்குள்ளே

நம்முடைய முனைவர் குரு ஞானாம்பிகார் அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க அவங்க ஐயா நீ கொடுக்கறத நாங்க ஒழுங்கா வச்சு